வணக்கம். விநாயகர் சதுர்த்தி சூப்பராக போச்சு.
என்ன நினைக்கிறீங்க விநாயகர் சதுர்த்தி?
ஸோ மோனிகா கூட வந்து செலிப்ரேட் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. மோனிகா ஜாலியாக இருந்துச்சா?
போப்பா.
நல்லா இருக்கு, நல்லா பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா முயற்சி பண்ணாங்கன்னா அவங்க சூப்பராக ஆகிடுவாங்க. ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்கு.
முன்னாடி இருந்ததை விட இப்ப
முன்னாடி இருந்ததை இப்போ பெஸ்ட்டாக அவங்க நல்லா பண்ணுறாங்க. முன்ன இருந்ததை விட இப்போ நல்லா அருமையாக கொஞ்சம் தேறிட்டு வராங்க, நல்லா பண்ணுறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் புரியுது நாலு விஷயம்.
ம்.
அவங்க பண்ணுறது பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆசையாக இருக்குது. ஹலோ, உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். தருவாங்க பொங்கல் உங்களுக்கு.
நல்லா போச்சு.
நல்லா போச்சா?
ம்.
மோனிகா அக்காவோட கொண்டாடும் போது எப்படி இருக்கு?
மூணியாக கொண்டாடுறோம், சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? அவங்களோட வீடியோஸ்லாம் பாப்பீங்களா யூடியூப்ல?
பார்ப்போம். ம்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்குது. இதுக்கு மேலே முன்னேறணும்னு ஆசையாக இருக்குது. ம். மேலுக்கு மேலுக்கு முன்னேறணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ம்.
அதான் பச்சா.
பாப்பீங்களா?
ம், பார்ப்பேன்க்கா.
அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப பிடிக்கும் அக்கா. அவங்கள பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பேன். அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்துட்டேன்.
அன்எக்ஸ்பெக்டடா பாத்தீங்க. இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க அவங்கள பார்த்து?
ரொம்ப ஹாப்பியாக.
ரொம்ப பார்ப்போம், நல்லா சூப்பராக செய்கிறாங்க.
சூப்பரா செய்றாங்களா? அவங்க பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுது, என்ன நினைக்கிறீங்க?
இந்த போல டேலண்டான பசங்க தான் நல்லா இதுவாக பார்த்துனே இருக்கணும். அவங்களும் முயற்சி பண்ணணும். அப்படி பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை சாப்பிட்டாச்சு.
சாமிலாம் கும்பிட்டீங்களா?
மோனிகாவும் சாப்பிட்டாங்க. மோனிகாவும் சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டீங்களா? ஏய் பாத்து.
விநாயகர் சதுர்த்தினா வந்து முதல்ல இந்த கோயில் அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருக்கும். இப்போல்லாம் எதுவுமே கிடையாது, நார்மலாகவே இருக்கும்.
உங்களுக்கு எப்படி போச்சு?
எனக்கு கொஞ்சம் நல்லா போச்சு, பரவாயில்ல.
நல்லா போச்சா? நீங்க செஞ்ச கொழுக்கட்டை பொங்கல் எல்லாமே சாப்பிட்டீங்களா?
நான் செஞ்ச கொழுக்கட்டை நாங்களே தான் சாப்பிட்டோம், யாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணல.
நல்லா இருந்தது? நல்லா இருந்ததா?
நல்லா நல்லா பண்ணுறாங்க மோனிகா.
ம் ம்
அவங்க சப்ஸ்கிரைப் வந்து இவ்வளோ ஃபோட்டோ அக்கா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருக்கிறாங்க மோனிகா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா நிறைய ஃபேமஸ் பண்ணணும் மோனிகா, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
இன்னும் நிறைய ஃபேமஸ் ஆகணும், சப்ஸ்கிரைபர்லாம் வரணும்.
அது குழந்தைக்கு கால் மட்டும், குழந்தை கால் மட்டும் கொஞ்சம் நல்லா நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
சொல்லுங்க, வீடியோல சொல்லுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ம்.
அதை தான் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அது ஒண்டி நல்லா இருந்ததுன்னா எங்களுக்கு அதுவே போதும், வேறு எந்த சந்தோஷமும் வேண்டாம் மோனிகா.
அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லுங்க உங்களுடைய.
ம், சூப்பர் வீடியோ சூப்பராக பண்ணுறீங்க. ஓகே, ம், அருமையாக பண்ணுங்க. அதேமாதிரி பண்ணுங்கண்ணா. ம், சூப்பராக பண்ண வீடியோ. Thank you. மிக்க மகிழ்ச்சி. ம், நல்லா பண்ணு, சூப்பராக. என்ன ட்ரைனிங்லாம் எடுக்கிற பார்த்தேன் நான் வீடியோவில். ம், அதேமாதிரி இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங்லாம் எடுக்கணும், தக்கக்கூடாது. சரியா? நல்லா ட்ரைனிங் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுன்னா. ம், நல்லா இருக்கு அவங்க பண்ணுறதுலாம். நானும்
வணக்கம் சொல்லு. Thank you. Tata சொல்லு.
ம்.
ஆ
Bye bye.
Okay.
ஆ okay.